கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோட கிரௌடத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்கிறோம். தொடர்ந்து லூக்கா எழுதின சுவிசேஷம் தியானித்துக் கொண்டு வருகிறோம் இல்லைங்களா? அதுல ஒன்றாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் வாசிக்க போறோம். வாசிக்கலாமா? யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பெயர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத். ஆமென், ஹல்லேலூயா. லூக்கா எழுதும்போது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்லாம் எழுதுறாரு பாருங்களேன். அவர் வந்து தெளிவா எழுதியிருக்கிறார். அதுதான் முதல் வசனத்தை வாசித்தோம், என்னதான் ஒழுங்கா அப்படின்னு வாசிச்சோம் இல்லைங்களா? ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு அவங்களுடைய அடித்தளத்திலிருந்து எழுதுறாரு. யார் ராஜாவா இருந்தது அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. யாரு எலிசபெத் யாருடைய குமாரத்தின்னு எழுதுறாரு? ஆரோனுடைய வழிகள்ல வந்து குமாரத்தி அப்படின்னு எழுதுறாரு இல்லைங்களா? லேவி கோத்திரம், அதனாலதான் இவங்க ஆசாரிய வகுப்புல இருக்கிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு ஏன் ஏரோதின் நாட்களில் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஏரோதின் நாட்கள்ல என்ன நடந்தது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப சகரியா யாரு? அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன். அவ சரிங்களா? ஆசாரிய வகுப்புக்கு பேரு அபியா, ஓகேங்களா? அப்ப இவன் ஆசாரியனா இருக்கிறான். அவங்க மனைவி அவங்க பேரு எலிசபெத். இவங்க எல்லாருமே லேவி கோத்திரத்திலிருந்து ஊழியத்துக்கு வந்தவர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை இன்னைக்கு ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் பண்ணும் பொழுது அவங்களுடைய அவங்களுடைய அடித்தளங்கள், அவங்களுடைய வம்ச வழிகளை இன்ட்ரோடியூஸ் பண்றதான் வேதாகமம் இல்லைங்களா? இன்னைக்கு உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது பேரை மட்டும் சொல்றது இந்நாள்ல வழக்கம். ஆனா அந்நாள்ல வழக்கம் என்னன்னா, நான் இன்னாருடைய பேத்தி, இன்னாருடைய மகள், இன்னாருடைய குடும்பத்துல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் வேதாகமம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கும் நம்ம பேரை சொன்னா தெரியுதோ இல்லையோ, சில இடங்கள்ல நம்முடைய தாய் தகப்பன், சில இடங்கள்ல தாத்தா பேர் சொன்னா கூட தெரியும் இல்லைங்களா? அப்படி அந்த வம்ச வழிகளை தொடர்ந்து வந்த வேதாகமத்தை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். அப்ப இன்னைக்கு தொடர்ந்து நம்ம எதை தியானிக்க போகிறோம்னா, சகரியாவும் எலிசபெத்தை குறித்து தியானிக்க போகிறோம். மேக்சிமம் இந்த சகரியா குறித்து நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். அதனால இந்நாள்ல நீங்க உங்களுடைய வம்ச வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் வம்ச வழி. ஆமென். நீங்க பிறந்திருக்கலாம், நீங்க வளர்ந்திருக்கலாம், நீங்க யாருடைய வம்சத்திலிருந்து வளர்ந்து வளர்ந்தவங்களா கூட இருக்கலாம். ஆனா என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ, என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களோ, நீங்களும் நான் யாரு? இயேசு கிறிஸ்துவின் வம்ச வழி. அதனால அதுல வந்து உங்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறாரா, அவருடைய குமாரனாக குமாரத்தியை பார்க்கிறார். அந்த வம்ச வழியில வந்திருக்கிற நீங்க அவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.